உலகில் அனைத்து பெருமாள் கோயில்களிலும் அதிகாலையில் பாடப்படும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்ற திருப்பல்லாண்டு பாடல் இயற்றப்பட்ட தலம் மதுரை. இவ்வூரில் கூடலழகர் என்ற பெயரில் பெருமாள் அருளுகிறார். மார்கழி மாதத்தில் இத்தலத்தை தரிசிப்பது சிறப்பு வாய்ந்ததாகும். பெருமாள் கோயில்களில் தொண்ணூத்தி ஆறு வகையான விமானங்கள் அமைக்கப்படும். இதில் அஷ்டாங்க விமானம் மிகவும் புண்ணியம் தருவதாக கருதப்படுகிறது. நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் இங்கும் திருக்கோஷ்டியூரிலும் மட்டுமே சுவாமி அஷ்டாங்க விமானத்தின் கீழ் காட்சி தருகிறார். இந்த விமானம் நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரம் கொண்டது. இதில் உள்ள கலசம் பத்து அடி உயரம் உடையது. இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. மூன்று நிலைகளுடன் எட்டு பகுதிகளாக உயர்ந்து நிற்கும் இந்த விமானம் ஓம் நமோ நாராயண என்ற எட்டெழுத்து மந்திரத்தின் வடிவமாகும். பெருமாளின் நூத்தி எட்டு திருப்பதிகளுள் கூடலழகர் பெருமாள் கோயிலும் ஒன்று. பஞ்சபூத தத்துவங்களை உணர்த்தும் வகையில் ஐந்து கலசத்துடன் கூடிய ஐந்து நிலை ராஜகோபுரம், எட்டெழுத்து மந்திரத்தை உணர்த்தும் வகையில் எட்டு பிரகாரங்களுடன் அமைந்த கோயில் இது. ஆண்டாள், சக்கரத்தாழ்வார், நவகிரகம், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள், மணவாள மாமுனிகள், விஸ்வகேசனார், ராமர், கிருஷ்ணர், லட்சுமி நாராயணன், கருடன், ஆஞ்சநேயர், லட்சுமி நரசிம்மர் ஆகியோருக்கும் சன்னதிகள் உள்ளன. சூரிய மண்டலத்தில் சூரியன் அஷ்டாங்க விமானத்துடன் கூடிய ரதத்தில் வலம் வருவார். இந்த ரதத்தின் மாதிரி சிற்பம் கோயிலின் சுற்றுச்சுவரில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. திருமண தடை நீக்கவும் குழந்தை பாக்கியம் பெறவும் கல்வி அறிவிற்காகவும் இங்கு பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றது. பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் இங்குள்ள தாயாருக்கு பால்குடம் எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்துகிறார்கள். இங்குள்ள உற்சவர் வியூக சுந்தரராஜன் என்று அழைக்கப்படுகிறார். எந்த ஒரு செயலையும் செய்யும் முன்பும் சரியாக திட்டமிட்டு வியூகம் அமைத்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். இவ்வாறு எதிலும் வெற்றி தரும் அழகராக இவர் திகழ்வதால் இப்பெயரில் அழைக்கப்படுகிறார். இப்பகுதியை ஆண்ட மன்னர்கள் போர் புரிய செல்லும் முன்பு இவரை வேண்டி வெற்றிக்காக வியூகம் அமைத்துக் கொண்டனர். இதனாலும் இப்பெயர் ஏற்பட்டதாகவும் சொல்வார்கள். அஷ்டாங்க விமானத்தின் கீழ்த்தளத்தில் கூடலழகர் ஸ்ரீதேவி பூதேவியாருடன் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இரண்டாவது நிலையில் சூரிய நாராயணர் தேவியருடன் நின்ற கோலத்தில் அருள்கிறார். இதில் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய முப்பெரும் தெய்வங்களும் அஷ்டதிக் பாலகர்களும் ஓவிய வடிவில் அருளுகின்றனர். இதனால் இந்த சன்னதியை ஓவிய மண்டபம் என்று அழைக்கிறார்கள். மூன்றாவது நிலையில் பாற்கடல் நாதர் பள்ளி கொண்ட கோலத்தில் தாயார்களுடன் அருளுகிறார்கள். இவ்வாறு பெருமாள் இத்தலத்தில் நின்ற, அமர்ந்த, கிடந்த என மூன்று கோலங்களிலும் காட்சி தருகிறார். மேலும் பூவராகர், லட்சுமி நரசிம்மர், நாராயணன், லட்சுமி நாராயணன், ஆழ்வார்கள், வைணவ ஆச்சாரியர்கள் ஆகியோரும் விமானத்தில் தரிசிக்கலாம்.
மலை கோவில்களில் பௌர்ணமி அன்று கிரிவலம் போல இங்கே பக்தர்கள் விமானத்தை வலம் வருகிறார்கள். ஒருமுறை மதுரையில் தொடர்ந்து மழை பெய்யவே மக்கள் கடும் பாதிப்புக்கு உள்ளாயினர். தங்களை மழையிலிருந்து காத்தருளும்படி பெருமாளை வேண்டினர். அவர்களது வேண்டுதலை ஏற்ற சுவாமி நான்கு மேகங்களை ஏவினார். அவை மதுரையை சுற்றி நான்கு மாடங்களாக ஒன்று கூடி மழையிலிருந்து மக்களை காத்தது. இவ்வாறு நான்கு மேகங்கள் ஒன்று கூடியதால் இத்தலம் நான்மாட கூடல் என்றும் கூடல் மாநகர் என்றும் பெயர் பெற்றது. சுவாமியும் கூடல் அழகர் என்று பெயர் பெற்றார். இந்த பெருமாள் துவரை கோமான் என்ற பெயரில் மதுரை tamil சங்கத்தில் புலவராக அமர்ந்திருந்ததாக பரிபாடல் கூறுகிறது. எனவே இவரை புலவர் கூடல் அழகர் என்றும் சிறப்பித்து கூறுகிறார்கள். பாண்டிய மன்னர்களின் சின்னம் மீன். இந்த சின்னம் உருவாவதற்கு இத்தலத்து பெருமாளே காரணமாவார். முற்காலத்தில் இக்கோயிலை சுற்றி இருபுறத்திலும் மாலையிட்டது போல வைகை நதி, கிருதுமால் நதி ஆகியவை ஓடின. இதில் கிருதுமால் நதி சுருங்கி ஓடையாகிவிட்டது. பாண்டிய மன்னனான சத்தியவிரதன் இத்தல பெருமாள் மீது அதீத பக்தி செலுத்தினான். ஒருமுறை அவன் கிருதுமால் நதியில் நீராடிய போது பெருமாள் மீன் வடிவில் தோன்றி உபதேசம் செய்தார். தனக்கு அருளிய சுவாமியின் நினைவாக மீன் சின்னத்தை வைத்து கொண்டான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த அருள்மிகு கூடலழகர் திருக்கோவில் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும் மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். அடியோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராளியும் பல்லாண்டு படை போர்ப்புக்கு முழங்கும் அப்பான் சன்னியமும் பல்லாண்டே.